ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். இன்றைக்கி நம்ம today is a good day channel என்ன பார்க்க போகிறோன்னா, ஹிந்தி விஷாரத் உத்தராதில் இருக்கக்கூடிய பிராச்சீன் காவிய கண்டு, அதில் தோஹே தான் பார்க்க போகிறோம். கபீர்தாஸ் அவர்களினுடைய கண்டஸ்த் தோஹா, நம்மளுடைய மெமரி போயம் தான் வந்து கபீர்தாஸ் அவர்களினுடைய அந்த பத்து பார்க்க போகிறோம். ஃப்ரெண்ட்ஸ், என்னுடைய த்ரோட் வந்து கொஞ்சம் பெயினாக இருக்குது, த்ரோட் இன்ஃபெக்ஷன், கொஞ்சம் சளி பிடிச்சிருக்கு. ஸோ அதனால தான் என் வாய்ஸ் எப்படி இருக்குது, ஓகேவா? கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. எல்லோரும் எக்ஸாமுக்கு நல்லா படிச்சுட்டு இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். எல்லாருக்கும் ஆல் the best. எல்லோரும் எக்ஸாமுக்கு நல்லா படித்து நல்லபடியாக எழுதுங்க. இன்னும் ஒரு ஒன் மந்த் தான் இருக்குது இல்லையா எக்ஸாமுக்கு? இந்த இயரே முடிஞ்சு இனி ஜான்வரி மட்டும்தான் இருக்குது. ஸோ எக்ஸாமுக்கு நல்லா படித்து நல்லபடியாக எழுதுங்க. பிராச்சீன் காவியக்கண்ட் கபீர்தாஸ் कंठस्थ दोहा। सीलवंत सबते बड़ा सर्वरतन की खानी, तीन लोक की संपदा रही सील में आनी। அதாவது சீல்வந்த் அப்படின்னா என்னென்னா, ஒரு ஒழுக்கம் உள்ள ஒரு நல்ல குணநலன்கள் கொண்ட உள்ள ஒரு மனிதன் அப்படின்றது வந்து ஒரு நல்ல விஷயம். எல்லாவற்றையும் விட பெரிதான ஒரு விஷயம் அப்படின்னா என்னென்னா அதுதான், ஒரு நல்ல ஒரு நல்ல குணவானாக நல்ல ஒரு சிறந்த மனிதனாக இருப்பது அப்படின்றது. அந்த குணநலன்கள் அப்படின்றது என்னென்னா எந்த மாதிரின்னா ஒரு பெரிய புதையலை போல். சர்வ ரத்தன் கி காணி அப்படின்னா ரத்தன் அப்படின்னா தெரியும், ரத்தினங்கள் நிறைந்த ஒரு பெட்டகம் மாதிரி, ஒரு பெரிய ஒரு மிகப்பெரிய பொக்கிஷம் மாதிரி அது. தீன் லோக்கு கி சம்பதா, ஒரு மூன்று மூலோகம் அப்படின்னு சொல்லுவாங்களே, இந்த மூன்று லோகத்தையும் வந்து இருக்கக்கூடிய அந்த செல்வங்களையும் வந்து அந்த மாதிரியான ஒரு மனிதனால் பெற முடியும். அதுதான் வந்து அந்த அளவுக்கு ஒரு மிகப்பெரிய பொக்கிஷம் அப்படின்றதான் ஒழுக்கம் உள்ள சீல்வந்த் சபுத்தே படா, ஒழுக்கம் உள்ள ஒரு மனிதன். ஒழுக்கம் அப்படின்றது சபுத்தே படா, எல்லாவற்றையும் விட மிகப்பெரியது, அளப்பரியது. அவனுக்கு தான் வந்து எல்லாமே கிடைக்கப்பெறும், அவனால் எல்லாவற்றையும் அடைய முடியும். சீல்வந்த சபுத்தே படா சர்வ ரத்தன் கி காணி தீன் லோக் கி சம்பதா ரஹி சீல் மே ஆனி. அடுத்து செகண்ட் ஒன், சிமா படங்கோ சாஹியே சோட்டன் கோ உத்பாத் கஹா விஷ்ணு கோ கட்டி கயோ லீ பிருகு மாரி லாத். அதாவது சிமா படன் கோ சாஹியே, சிறியவங்க ஏதாவது தப்பு பண்ணுவாங்க இல்லையா, அது வந்து சோட்டன் கோ உத்பாது, சின்ன சின்ன சோட்டன் அப்படின்னா சிறியவர்கள் வந்து ஏதாவது ஒரு தவறு செய்வது அப்படின்றது வந்து இயல்பு தான். அதை வந்து படன் கோ சாகியே, சிமா படன் கோ சாகியே அப்படின்னா அதை வந்து மன்னித்தல், மன்னிக்கும் குணம் அப்படின்றது வந்து மிகப்பெரியது இல்லையா. தவறு செய்பவர்கள் வந்து அவர்கள் வந்து திருத்திக் கொள்வதற்காக அவங்க என்னதான் இது பண்ணாலும் அவங்களுக்கு வந்து மன்னிப்பு கொடுக்கறது அப்படின்றது பெரியவங்களுக்கு வந்து ஒரு பெரியவர்களுடைய குணம்.
சொல்கிறாரு என்னன்னா, கஹா விஷ்ணு கோ கட்டி கயோ. பகவான் விஷ்ணு அவர்களினுடைய நம்ம பிருகு முனிவர் அந்த படங்களில் கூட இருந்திருக்கு, நம்ம அதில் கூட பார்த்துருப்போம். பிருகு முனிவர் வந்து ஏதோ ஒரு விஷயத்துக்காக விஷ்ணு அவர்களினுடைய மார்பிளை வந்து மிதிச்சிருவார். அப் அந்த அவர் வந்து கோபத்தினால அந்த மாதிரி பண்ணியிருப்பார். அப்போது அந்த சமயத்தில் வந்து பகவான் கிருஷ் விஷ்ணு வந்து அவருக்கு மன்னிப்பு வழங்கியிருப்பார். சரி அப்படின்னு சொல்லிட்டு அவர் செய்த தவறுக்கு மன்னிப்பு வழங்கியிருப்பார். அதனால் கடவுளினுடைய மகிமை அப்படின்றது வந்து கட்டி கயோ, அதாவது அவருடைய மதிப்பு அப்படின்றது வந்து குறையில, அவருடைய மகிமை அப்படின்றது இன்னும் அதிகமாக தான் ஆச்சு. ஸோ அதே போல் சின்னவங்க ஏதாவது தப்பு பண்ணாலும் பெரியவங்க வந்து அந்த தவறை வந்து மன்னிக்க வேண்டும். அந்த மன்னிக்கும் குணம் அப்படின்றது பெரியவர்களிடம் இருக்க வேண்டும். அதனால் அவங்களுடைய அந்த ஒரு புகழ் அப்படின்றது, பெருமை அப்படின்றது வந்து குறையாது, அது இன்னும் அதிகமாகத்தான் ஆகும். சிமா படன் கோ சாஹியே சோட்டன் கோ உத்பாத் கஹா விஷ்ணு கோ கட்டி கயோ லீ பிருகு மாரி லாத். அடுத்து தேர்ட் ஒன், ஜோ ஜல் பாடை நாவ் மே கர் மே பாடை தாம் தோவு ஹாத் உளிச்சியே யஹ் சஜ்ஜன் கோ காம். இதில் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, ஜோ ஜல் பாடை நாவ்மே, ஜல் பாடை அப்படின்னா நீருடைய வெள்ளம், நாவ் அப்படின்னா தெரியும் நம்மளுக்கு படகு. ஸோ படகுல வந்து அந்த தண்ணி இப்போ சப்போஸ் ஏதாவது ஓட்டையாக இருந்து இது ஏதோ ஒன்று அப்படின்னா தண்ணி வந்து அந்த படகுக்குள்ளே வந்துருச்சு அப்படின்னா நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா அதை வந்து தோவு ஹாத் உளிச்சியே அப்படின்னா இது வந்து ரெண்டுக்கும் சேர்த்து தான் சொல்கிறாங்க. ஓகேவா? நம்ம வந்து தண்ணி அந்த தண்ணீரை வந்து வெளியேற்றணும் இல்லையா? அப்போ தான் வந்து நம்மளை நம்மளால் காப்பாற்றிக்க முடியும். ஸோ அது போல தான் கர்மே பாடை தாம், பாடை நாவுமே அந்த ஜல் தண்ணீர் அப்படின்றது வெள்ளமாக வரும்போது வெளியே எப்படி எடுத்து ஊற்றணுமோ அதே போல் தாம் பாடை அப்படின்னா நம்மக்கிட்ட செல்வம் அதிகமாக இருக்குது அப்படிங்கும்போது தோவு ஹாத் அப்படின்னா இரண்டு கைகளாலையும் அதை அள்ளி கொடுக்கணும், அந்த செல்வத்தை வந்து மற்றவர்களுக்கு கொடுக்கணும். ஸோ அதுதான் வந்து ஒரு யஹ் சஜ்ஜன் கௌ காம், அதுதான் வந்து ஒரு நல்ல ஒரு ஒரு கிரகஸ்தனுக்கு வந்து ஒரு அழகு, ஒரு குடிமகன், ஒரு வீட்டில் இருக்கக்கூடிய ஒரு பர்சன், ஒரு எந்த ஒரு பர்சனாக இருந்தாலும் ஒரு நல்ல மனிதனுக்கு வந்து அதுதான் வந்து அழகு. ஜோ ஜல் பாடை நாவ்மே கர் மே பாடை தாம் தோவு ஹாத் உளிச்சியே யஹ் சஜ்ஜன் கௌ com. Fourth one, hard Bada Hari bhajan கர் திரவிய படா கச்சு தேகு அகல் படி உபஹார் கர் ஜீவன் கோ பல் ஏஹு.
இதில் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, ஹாடு படா ஹரி பஜன்கர் அப்படின்னா நீ வந்து ஹாடு படா அப்படின்னா நீ வந்து உன்னை உன்னை வந்து ஒரு உயர் குடி மனிதன், ஒரு நீ ஒரு நல்ல மனிதன் அப்படின்னு நீ நினச்சின்னா ஹரி பஜன்கர் கடவுளை தொழு. திரவிய படா கச்சு தேகு, சப்போஸ் வந்து திரவிய அப்படின்றது இங்கே என்ன மீன் பண்ணுறாங்கன்னா செல்வம், உங்ககிட்ட பணம் செல்வம் இதை வந்து நிறையா இருக்குது அப்படின்னா நம்ம முன்னாடி தேர்ட் ஒன்ல பார்த்தோம் பார்த்தீங்களா, செல்வம் அதிகமாக இருந்தால் நீ மற்றவர்களுக்கு வாரி வழங்கு அப்படின்னு. ஸோ அந்த மாதிரி உங்ககிட்ட செல்வம் அதிகமாக இருக்குது அப்படின்னா நீ கச்சு தேகு மற்றவர்களுக்கு அதை வந்து கொடுத்து அவர்களுக்கு உதவி செய்யி. அக்கல் படி உபகார்கர், அக்கல் அப்படின்னா இங்கே என்னென்னா அறிவாளி புத்திசாலியாக இருந்த அப்படின்னா அப்போ நீ என்ன பண்ணுறன்னா உபகார்கர் மற்றவர்களுக்கு அந்த விஷயத்த சொல்லிக் கொடு, அவர்களுடைய வாழ்க்கையிலும் விளக்கேற்று. அதுதான் வந்து ஜீவன் கோ பல் ஏகு, அதுதான் வந்து உன்னுடைய வாழ்க்கைக்கான பல் பலன். நீ இந்த மாதிரி விஷயங்களெல்லாம் செய்வது தான் உன்னுடைய வாழ்க்கைக்கான பலனாக இருக்கும். ஹாடு படா ஹரி பஜன்கர் திரவிய படா கச்சு தேகு அக்கல் படி உபகார்கர் ஜீவன் கோ பல் ஏகு. அடுத்த ஃபிஃப்த் ஒன். ஃப்ரெண்ட்ஸ், நான் எடுக்கிற இந்த லெசன் வந்து உங்களுக்கு புரியுது இந்த தோஹே அப்படின்னா தயவு செய்து இந்த வீடியோவை லைக் பண்ணுங்கள். அண்ட் ஞாபகமாக நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நான் எடுக்கிற விஷயம் உங்களுக்கு புரியுது பிடிச்சிருக்கு அப்படின்னா தயவு செய்து அதை எனக்கு கமெண்ட்டில் தெரியப்படுத்துங்க. நான் சொல்லியிருக்கேன் ஆல்ரெடி, எந்த ஒரு மானிட்டைஸ் எந்த ஏன்னா யூடியூப்னு இருந்தால் மானிட்டைஸ் ஆகும் இல்லையா, ஸோ அந்த மாதிரியான எந்த விஷயங்களும் இல்லாமல் தான் நான் வந்து உங்களுக்கு வீடியோஸ் வந்து அப்லோட் பண்ணிகிட்ருக்கேன். ஸோ லெசன்ஸ் நான் போடுறேன் அப்படின்னா அதுக்கான ஒரு சின்ன ஒரு ரியாக்ஷன் உங்ககிட்ட இருந்து வர ஒரு லைக்கு ஒரு கமெண்ட் ஷேர் இதுதான் வந்து எனக்கான ஒரு பெரிய மோட்டிவேட்டிங்காக அமையும். ஸோ தயவு செய்து நீங்கள் like comment share and subscribe பண்ணுறது மூலியமாக தான் எனக்கு ஒரு பெரிய மோட்டிவேட்டிங்காக அமையும் அப்படின்றது உங்களுக்கு நான் நிறைய வீடியோவில் சொல்லியிருக்கேன். I hope நீங்கள் புரிஞ்சுருக்கீங்க நம்புகிறேன். ஓகே, இப்போ ஃபிஃப்த் ஒன். சாஹ் கயி சிந்தா மிட்டி மனுவாம் பேப்பர்வாஹ் ஜின்கோ கச்சு ந சாஹியே சோயி சாஹன் சாஹ். அதாவது சாஹ் கயி சிந்தா மிட்டி, அதாவது ஒரு மனிதன், நம்ம இது பொதுவாக சொல்கிற விஷயங்கள் தான். யாருக்கு வந்து அவங்களுக்கு எந்த விஷயத்தின் மேலேயும் உங்களுக்கு ஆசை இல்லை அப்படின்னா சிந்தா மிட்டி, சிந்தா அப்படின்னா தெரியும் கவலை, கவலையே இல்லாமல் நீங்கள் இருக்கலாம். மனுவாம் பேப்பர்வாக, உங்களுக்கு எதன் மேலும் ஆசை இல்லை அப்படின்னா அந்த மனிதன் ரொம்ப ஃப்ரீயாக, பேப்பர்வாக அப்படின்னா ரொம்ப ஃப்ரீயாக எந்த ஒரு இதுவும் இல்லாமல் ஃபீலிங்கும் இல்லாமல் கஷ்டமும் இல்லாமல், ஏன்னா ஒரு பொருளின் மேலே எந்த ஒரு விஷயத்தின் மேலே நாம் ஆசைப்படும் போது தான் வந்து நம்மளுக்கு அந்த கவலைகள் அதெல்லாம் பிறக்குது இல்லையா. ஸோ அந்த ஆசைகள் இல்லாத போது நீ வந்து ஃப்ரீயாகிடுவ, ரொம்ப ஜாலியாக இருக்கலாம், ஃப்ரீயாக இருக்கலாம். ஜின்கோ கச்சு ந சாஹியே, அதான் சொல்கிறாங்க, யார் எந்த பொருளையும் மேலே விரும்பலையோ அவங்க வந்து சந்தோஷமாக இருக்காங்க. சோயி சாஹன் சாஹ், சாஹன் சாஹ் அப்படின்னா அவன் தான் வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு எதையும் விரும்பாதவன் யாராக இருப்பான் அப்படின்னா ஒரு மிகப்பெரிய சக்கரவர்த்தி. அவன்தான் வந்து மிகப்பெரிய பேரரசன். இந்த உலகத்திலேயே அவன்தான் வந்து ஒரு மிகப்பெரிய பேரரசன். அவன்கிட்ட எதுவுமே இல்லைனாலும் அவன் ஆசைப்படுறதில்ல, அவனுக்கு எந்த ஒரு கஷ்டமும் இல்லை, எந்த கவலைகளும் இல்லை அப்படின்னா அவன்தான் உண்மையிலேயே ஒரு மிகப்பெரிய அரசனாக இருப்பான். சாஹ் கயி சிந்தா மிட்டி மனுவா பேப்பர்வாஹ் ஜின்கோ கச்சூன சாஹியே சோயி சாஹன்சாஹ். அடுத்த சிக்ஸ்த் ஒன், ரூகா சூக்கா காயிக்கை டண்டா பானி பீவ் தேக்கி பிராணி சூப்படி மத்து லல்சாவே ஜீவ். இது எல்லாமே சேம், கொஞ்சம் ஒரே மாதிரி தான். ரூகா சூக்கா காயிக்கை, உங்களுக்கு வந்து ரொம்ப காய்ந்து போன, ரூகா சூக்கானா சூக்கானா தெரியும் நம்மளுக்கு, காய்ந்து போன அந்த உங்களுக்கு வந்து ஒரு ரொட்டி கிடைக்கிது அப்படின்னா டெய்லி உங்களுக்கு சாப்பிட்றதுக்கு வந்து அந்த மாதிரி தான் கிடைக்கிது. டண்டா பானி பீ ரொம்ப ஒரு குளிர்ந்த நீர் அப்படி தான் கிடைக்கிது அப்படின்னா நீங்கள் வந்து தேக்கி பிராணி சூப்படி, நீங்கள் வந்து பக்கத்தில் இருக்கவங்க வந்து அவங்களுக்கு நல்ல ஒரு ஒரு நல்ல லைஃப் இருக்குது, நல்ல ஒரு சூப்பிடி அப்படின்னா வெண்ணெய் தடவிய ஒரு பட் பட்டர் தடவிய ஒரு பன்னு ஒரு ரொட்டி அவங்களுக்கு கிடைக்கிது அப்படின்னா அதை பார்த்து நீங்கள் மத்து லல்சாவே ஜீவ் ஜீவ் உங்கள் வாழ்க்கையில் மத்து லல்சாவே அதை பார்த்து பேராசை கொள்ளாதீங்க, ஆசை கொள்ளாதீங்க. உங்ககிட்ட இருக்கிற உங்களுக்கு அட்லீஸ்ட் இதாவது கிடைச்சிதே அப்படின்னு சொல்லி நீங்கள் நிம்மதி பெருமூச்சு விடுங்க, திருப்தி அடைந்து கொள்ளுங்கள் அப்படின்றத இதில் சொல்கிறாரு. ரூகா சூக்கா காயிக்கை தண்டா பானி பீவ் தேக்கி பிராணி சூப்படி மத்து லல்சாவே ஜீவ். அடுத்து செவன்த் ஒன், மாங்கன் கயே சோ மரி ரஹே மரே தோ மாங்கன் ஜாஹி தின்தே பெஹலே வே மரே ஹோத் கரத் ஜோ நாஹி. மாங்கன் அப்படின்னா தெரியும், மற்றவர்களிடம் கேட்பது, மற்றவர்களிடம் அந்த மாதிரி ஏதாவது அதை நம்ம பசிக்காக இந்த மாதிரி காசு அப்படின்ற விஷயம் நம்ம கேட்பது அப்படின்றத எந்த மாதிரி சொல்கிறாங்க அப்படின்னா மரி ரஹே அது வந்து இறந்து போவதற்கு சமம், இறந்தவர்களுக்கு சமம். மரேத்தோ மாங்கன் ஜாகி, அப்படி போனால் அது என்ன அப்படின்னா இறந்தவன் தான் வந்து அந்த மாதிரி கேட்பான். ஸோ நீங்கள் அந்த மாதிரி கேட்டீங்க அப்படின்னா அது வந்து இறந்ததற்கு சமானம். அதனால் யார்கிட்டையும் வந்து எதையும் வந்து கேட்காதீங்க. தின்தே பெஹலே வே மரே, ஒன்று வந்து ஒருத்தங்கிட்ட கேட்குறீங்க, கேட்க போனால் அப்படின்னா அதுக்கு முன்னாடியே அது இறந்த மாதிரி சமாதம். ஸோ அதனால் ஹோத்து கரத்து ஜோ நாஹி, அந்த மாதிரி கையேந்தி யார்கிட்டையும் வந்து போய் நிற்காதீங்க, அது இறப்பதற்கு சமானம். மாங்கன் கயே சோ மரி ரஹே மரே தோ மாங்கன் ஜாஹி தின்தே பெஹலே வே மரே ஹோத் கரத் ஜோ நாஹி. ஃப்ரெண்ட்ஸ், நான் லாஸ்ட்டாக ஒரு வீடியோ போடும்போது நான் சொல்லியிருந்தேன், எத்தனை பேர் இந்த வீடியோவுக்கு லைக் பண்ணுறீங்க, கமெண்ட் பண்ணுறீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுறீங்க அப்படின்றத பார்க்கலான்னு.
பட் நான் அவ்வளோ விஷயங்களை எடுத்து சொல்லியும் அந்த வீடியோவில் ஒரே ஒருத்தங்க தான் லைக் பண்ணியிருந்தாங்க. அது லைக் பண்ணவங்களுக்கு ரொம்ப thanks. எல்லாருக்குமே அது புரியும்னு நினைக்கிறேன், நான் ஏன் இப்படி சொல்கிறேன் அப்படின்றத. என்னதான் மு உடம்பு சரியில்லைனாலும், இப்போவும் எனக்கு உடம்பு சரியில்லை தான், வீட்லேயும் வேறு வேறு பர்சனல் ரீசன்ஸ் இருக்குது. ஸோ அதையெல்லாம் தாண்டி நான் எடுக்கிறேன் அப்படின்னா எக்ஸாம் வர்றதுக்குள்ளே நான் அட்லீஸ்ட் என்னால் முடிஞ்ச அளவுக்கு அடுத்தடுத்த வீடியோஸ் போஸ்ட் பண்ணிடணும் அப்படிங்கிறதுக்காகத்தான். சம்டைம்ஸ் நான் வேண்டாம் இதை போ, என்னடா இது யாருமே எதுவுமே ரெஸ்பாண்ட் பண்ண மாட்றாங்க, வீடியோஸ் போட்டாலும் யாரும் பார்க்குறாங்க பட் ஒரு லைக் பண்ண மாட்றாங்க, ஒரு கமெண்ட் பண்ண மாட்றாங்க. நம்மளுக்கு வந்து த்ரீ தௌசண்ட் சப்ஸ்கிரைபர்ஸ் அப்படின்றதவே வந்து ஒரு பெரிய விஷயமா போயிட்டுருக்கு. ஃபைவ் இயர்ஸ் ஆக போகுது ஆக்சுவலாக. டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபோர் வந்ததுன்னா ஃபைவ் இயர்ஸ் வந்து ஆகிடும். நான் வந்து டுவெண்ட்டியில் ஆரம்பித்தேன், டுவெண்ட்டி டுவெண்ட்டியில் ஆரம்பித்தேன், ஜானில் ஆரம்பித்தேன் அப்படின்னா. ஸோ எனக்கு நான் அது வந்து என்னோட ஒரு ரீசனும் இருக்குது. நான் ஸ்டார்டிங்கில் வந்து போஸ்ட் பண்ண ஆரம்பிக்கும் போது ஒரு எனக்கு யூடியூப்பை பற்றி எந்த ஒரு நாலேஜுமே இல்லாமல் தான் நான் வந்து ஆரம்பித்தேன். ஸோ என்ன பண்ணால் என்ன ஆகும் அப்படின்ற எந்த ஒரு விஷயமுமே நான் தெரியாமல் எல்லாமே அப்லோட் பண்ணுறது, ஒரு நாள்லேயே ஃபுல்லாக நிறையா வீடியோ அப்லோட் பண்ணுறது. அப்புறம் யாருக்குமே வந்து நான் சேனல் ஆரம்பிச்சேன்றதே ரொம்ப நாள் தெரியாது, என்னோடய கூட இருக்கிறவங்களுக்கு கூட தெரியாது. ஒரு ஏழு எட்டு மாதம் கழித்து தான் நான் வந்து வீடியோஸ் போடுறேன், நான் யூடியூப் ஆரம்பிச்சிருக்கேன் அப்படிங்கும் போதே அவங்களுக்கே ஷாக்கிங், என்ன வீடியோஸ் போடுறியா, நீ யூடியூப் ஆரம்பிச்சிருக்கியா அப்படின்ற மாதிரி. நான் யாருக்கும் வந்து ஷேர் பண்ணுறதோ எதுவுமே பண்ணுறது கிடையாது. இப்போத்துக்குள்ளே தான் வந்து அதுவும் வந்து யாருக்காவது யூஸ்ஃபுல்லாக இருக்குது அப்படின்னு நினச்சா மட்டும்தான், அவங்களுக்கு மட்டும்தான் நான் அந்த மாதிரி ஏதாவது வாட்ஸ்அப்பில் ஷேர் பண்ணுறது, ஃபேஸ்புக்கில் அந்த மாதிரி இப்போ தான் ஒன்று ரெண்டு பண்ண ஆரம்பிச்சிருக்கேன். அது வரைக்கும் நான் என் அந்த மாதிரி எதுவுமே பண்ணது கிடையாது. நம்ம கரெக்டாக பண்ணோம் அப்படின்னா அவங்கக்கிட்டேருந்து கரெக்டாக ரெஸ்பான்ஸ் வரும் அப்படின்ற நம்பிக்கையில் தான் நான் போயிட்டுருந்தேன். பட் அதுக்கப்புறமா வந்து புரிஞ்சுக்கிட்டேன், ஓகே இந்த மாதிரி எல்லாம் பண்ணணும், பண்ணாதான் வந்து எல்லார்கிட்டேயும் போய் ரீச் ஆகும் அப்படின்றது எனக்கு ரொம்ப லேட்டாக தான் ரியலைஸ் ஆச்சு. அதுக்குள்ளேயே வந்து நிறையா மானிட்டைஸ்க்கு வந்து ஒன் இயரில் வந்து இவ்வளோ ஆயிருக்கணும் அப்படி இப்படின்றதெல்லாம் எனக்கு அப்படியே போக போக தான் தெரிஞ்சுது. ஸோ அதனால் வந்து என்னால் அதுக்கப்புறமா தான் நான் ஒவ்வொன்றா வந்து கற்றுக்கிட்டு பண்ணுறேன். பட் இப்போவும் வந்து எனக்கு இன்னியுமே ஒரு த்ரீ தௌசண்ட் சப்ஸ்கிரைபர்ஸ் கூட ரீச் பண்ணலை அப்படிங்கும்போது எனக்கே ஒரு கில்ட்டி ஃபீல் ஆகுது. என்னடா நம்ம சரியாக தான் எடுக்கிறோமா, நம்ம எடுக்கிறது மற்றவங்களுக்கு புரியுதா, இல்லை நம்ம சும்மா ஏதோ கத்திட்டு போயிட்டுருக்கோமா, ஏதோ வீடியோ போடணும்னு போட்டுட்ருக்கோமா, ஏதோ வேஸ்ட் பண்ணிகிட்ருக்கோமா டைமை, ஒரு ஒரு இதுக்குமே ஒரு என்ன சொல்கிறது, ஒரு பலன் கிடைக்கணும்னு சொல்லுவாங்கள்ல, மணியும் இல்லை, ஜஸ்ட்டு வந்து நான் என்னோடய நெட்டு வேஸ்ட் பண்ணிகிட்ருக்கேன், நான் டைமிங் வேஸ்ட் பண்ணிகிட்ருக்கேன், வீடியோஸ் போட்டுட்டு யூடியூப் அந்த மாதிரி வெறும் நான் டைமிங் வேஸ்ட் பண்ணிகிட்ருக்கணும் அப்படின்ற தாட் எனக்குள்ளேயே வந்துக்கிட்டே இருக்குது. அதனால தான் நான் வந்து திரும்ப திரும்ப இப்போத்துக்குள்ளே ரீசெண்டாக வந்து நான் திரும்ப திரும்ப உங்கள்கிட்ட கேட்டுக்கிட்டே இருக்கேன், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் அப்படின்றது. ஏன்னா எனக்கும் வந்து தெரியணும் இல்லையா, நான் எடுக்கிற விஷயம் வந்து யூஸ்ஃபுல் தானா, நான் டைம் ஸ்பெண்ட் பண்ணுறது வந்து யூஸ் தானா அப்படின்றது தெரியணும். அதனால தான் நான் வந்து திரும்ப திரும்ப இந்த விஷயங்களை உங்ககிட்ட வந்து கேட்டுகிட்டே இருக்கேன். I hope நீங்கள் நம் புரிஞ்சுக்குப்பீங்க அப்படின்னு நான் நினைக்கிறேன்.
இப்போ நான் வந்து த்ரீ தௌசண்ட் சப்ஸ்கிரைபர்ஸ் அப்படின்றது இப்போ தான் நான் சொல்ல ஆரம்பித்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் அப்படின்றதே எனக்கு சொல்லணும் அப்படின்றதே ரொம்ப லேட்டாக தான் ரியலைஸ் பண்ணேன். இப்போ நான் சொல்லி சொல்லி எனக்கு த்ரீ தௌசண்ட் சப்ஸ்கிரைபர்ஸ் நம்ம சேனல் ரீச் பண்ண போகிறோம். அதுவே எனக்கு வந்து ஒரு பெரிய விஷயமா இருக்குது. நான் ஃபைவ் தௌசண்ட் சப்ஸ்கிரைபர்ஸ் ரீச் பண்ணிடணும் அட்லீஸ்ட் இந்த இயர்க்குள்ளே அப்படின்னு நினச்சேன். பட் த்ரீ தௌசண்டாவது சப்ஸ்கிரைபர்ஸ் அச்சீவ் பண்ணணும் அப்படின்றதும் ஃபோர் தௌசண்ட் அந்த மானிட்டைஸ் எனேபிள் ஆகணும் அப்படின்ற நிறைய விஷயங்களை ஹோப்பாக எடுத்துகிட்டு தான் இந்த இயரை நான் வந்து ஸ்டார்ட் பண்ணேன். பட் அட்லீஸ்ட் இந்த த்ரீ தௌசண்ட் சப்ஸ்கிரைபர்ஸாவது ரீச் பண்ணணும் இந்த இயர் எண்டுக்குள்ளே அப்படின்றது எனக்கு ஒரு பெரிய விஷயமா இருக்குது. I hope இந்த இயர்க்குள்ளேயாவது த்ரீ தௌசண்ட் சப்ஸ்கிரைபர்ஸ் ரீச் பண்ணுவோம் அப்படின்றத நான் நம்புகிறேன். நீங்கள் இதெல்லாம் கேட்குறீங்களா? நான் இந்த மாதிரி விஷயங்களெல்லாம் இவ்வளோ எடுத்து சொல்கிறது, லெசன்ஸ் நான் ஃபுல்லாக போடுறது, இதெல்லாம் நீங்கள் தரவை பார்க்குறீங்களா, இல்லை என்ன பண்ணுறீங்க அப்படின்றது எனக்கு எதுவுமே தெரியல. ஏன்னா ஏதோ ஒரு காட்டில் தன்னந்தனியாக ஒரு காட்டில் விட்டு உட்கார வச்சுட்டு நான் பாட்டுக்கு ஏதோ எடுக்கிற மாதிரி யார்கிட்டையாவது இருந்து ஒரு, ஆனால் நிறையா பேர் வந்து நம்ம சப்ஸ்கிரைபர்ஸ் வந்து நிறையா பேர் வந்து ரெகுலராக வந்து சொல்கிறீங்க. நிறையா பேர் வந்து நான் தனியாகவே அதுக்கு ஒரு வீடியோவே போடுறேன், தேங்க்ஃபுல் க்ரெடி என்ன சொல்கிறது, அது வந்து அவங்களுக்கு thank பண்ணி ஒரு வீடியோவே போடணும். நிறைய பேர் வந்து நான் எந்த வீடியோ எடுத்தாலும் thank you madam, ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருந்துச்சு, ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு, நீங்கள் எடுத்த லெசன் வந்து எனக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு, நெக்ஸ்ட் இந்த லெசன் போடுங்க, thank you, நீங்கள் எடுத்திருக்கிற விதம் புரியுது, பிடிச்சிருக்கு, நல்லா எடுக்கிறீங்க அப்படின்னு நிறைய பேர் சொல்கிறீங்க, நிறைய பேர் லைக் பண்ணுறீங்க. பட்டு அதில் வந்து ஒரு நான் எடுக்கிற விஷயத்துக்கு பார்க்குறவங்க அப்படின்றதும் கம்மி தான். பட் அது அதுக்கான லைக் கமெண்ட் அப்படின்றதும் சப்ஸ்கிரைப் அப்படின்றது வந்து ரொம்ப ஒரு என்ன சொல்கிறது ஜீரோ பாயிண்ட் பாயிண்ட் ஃபைவ் அப்படின்றது கூட சொல்ல முடியாது. ஏன்னா நைன்ட்டி பர்சன்டேஜ் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணாமையே தான் பார்த்துட்ருக்கீங்க. பார்க்குறவங்களையும் ஒரு மினிமம் ஒரு முப்பது பேர் பார்க்குறீங்க அப்படின்னா, நான் போட்ட உடனேயுமே சொல்கிறேன், போட்ட உடனே ஒரு இருபது முப்பது பேர் பார்க்குறீங்க அப்படின்னா அதுலேயும் வந்து எனக்கு ஒரு ரெண்டு பேர், மிஞ்சி போனால் ஒரு மூணு பேர், அவ்வளோதான். அதுக்கு மேலே யாரும் லைக் பண்ணுறது கூட இல்லை. ரொம்ப நாள் ஆகணும். அதுக்கப்புறம் அப்பப்போ யார் யார் பார்க்குறாங்களோ அப்போ தான் லைக் பண்ணுறாங்க. ஸோ நீங்கள் இதெல்லாம் புரிஞ்சுக்குவீங்க நம்புகிறேன். ஓகே, பார்க்கலாம். ஓகே, நம்ம இப்போ லெசனுக்குள்ளே வரலாம். திரும்பி நான் இதெல்லாம் சொல்கிறேன், பட் நீங்கள் இதெல்லாம் கேட்பீங்களான்னு கூட எனக்கு தெரியல. ஸ்கிப் பண்ணிட்டு போகிறீங்களா என்னன்றதும் எனக்கு தெரியல. ஓகே, இப்போ நம்ம எயித் ஒன் பார்க்கலாம். மாங்கன் மரன் சமான்ஹை மத்து கோய் மாங்கோ பீக் மாங்கன் தே மர்னா பலா யஹ் சத்குரு கி சீக். அதாவது இதுலேயும் அதே தான் சொல்கிறாங்க, மாங்கன் மரன் சமான்ஹை, அதாவது பிச்சை எடுத்தல் அப்படின்றது, அதாவது மற்றவர்களிடம் இந்த மாதிரி கேட்பது அப்படின்றதும் மரண் இறப்பது அப்படின்றதும் சமான்ஹை ரெண்டுமே வந்து ஒன்று தான். மத்து கோயி மாங்கோ பீக், மத்து அப்படின்னா கோய் மாங்கோ யாருக்கிடமும் வந்து போய் அந்த மாதிரி பீக் அந்த மாதிரி யாரிடமும் போய் கேட்காதீங்க, அந்த வேலையை நீங்கள் செய்யாதீங்க. மாங்கன் தே மர்னா பலோ பலா, அதாவது நீங்கள் வந்து இந்த மாதிரி போய் கேட்குறத விட மர்னா பலா இறப்பது மேல் அப்படின்றாரு யார், சத்குரு அவர்களினுடைய பாடம் படிப்பினை வந்து இந்த மாதிரி அவர் சொல்கிறாரு.
நீங்கள் யாருக்கிட்டையும் போய் இரவல் கேட்காதீங்க, பிச்சை எடுக்காதீங்க, அதை விட நீங்கள் இறப்பதே மேல் அப்படின்றார். மாங்கன் மரண் சமான்ஹை மத்து கோய் மாங்கோ பீக் மாங்கன் தே மர்னா பலா யஹ் சத்குரு கி சீக். அடுத்து நைன்த் ஒன், மரி ஜாவும் மாங்கு நஹி அப்னே தன் கே காஜ் பரமார்த் கே காரணே மோஹி ந ஆவை லாஜ். மரி ஜாவும் மாங்கு நஹி இல்லையா, எல்லா இதுலேயுமே அதுதான் சொல்கிறாங்க. இந்த த்ரீ இதுலேயுமே வந்து அதாவது நீங்கள் இறப்பதே மேல், எதை விட நீங்கள் போய் மற்றவர்களிடம் பிச்சை எடுப்பது, மற்றவர்களிடம் கேட்பது அப்படின்றத விட இறப்பதே மேல். அதாவது இப்போ இப்போ என்ன சொல்கிறாங்க இந்த இதில் என்ன சொல்கிறாங்க, இறப்பதே மேல், அந்த மாதிரி இது பண்ணாதீங்க. அது உங்களுடைய பசிக்காக, அப்புனே தன் கே காஜ், உங்களுடைய தன் அப்படின்னா உங்களுடைய உடம்பு, உங்களுடைய வயிற்றுக்காக நீங்கள் போய் பிச்சை அந்த மாதிரி எடுக்காதீங்க. அதை விட நீங்கள் இறப்பதே மேல். அப்படி சப்போஸ் வந்து வேற யாருக்காவது வேற யாருடைய பசியினாவது போக்குவதற்காக, பரமார்த்கி காரன், பரமார்த் அப்படின்னா மற்றவர்களுக்காக, மற்ற யாராவது ஒருவங்களுக்காக அவங்களினுடைய பசியை போக்குவதற்காக நீங்கள் அந்த மாதிரி பிச்சை எடுப்பது அப்படின்றதுக்கு வந்து ந ஆவை லாஜ், எந்த ஒரு வெக்கமும் நான் படமாட்டேன். அதற்கு எந்த ஒரு இப்போ முன்னாடி சொன்னாங்க இல்லையா, பிச்சை எடுப்பதை விட இறப்பது மேல் அப்படின்றது வந்து இந்த இதுக்கு வந்து மற்றவர்களுக்காக செய்கிறது பரவாயில்ல அப்படின்ற மாதிரி சொல்கிறாரு. மரி ஜாவும் மாங்கும் நஹி அப்னே தன் கே காஜ் பரமார்த் கே காரணே மோஹி ந ஆவை லாஜ். டென்த் ஒன், धीरे धीरे रे मना धीरे सब कुछ होय माली सींचै सौ खड़ा ऋतु आये பல் ஹோய். சாரி கைஸ், இந்த வீடியோ எடுக்கிறக்குள்ளேயே நான் கட் பண்ணி கட் பண்ணி போட்டுகிட்டே இருக்கேன். ஏன்னா எனக்கு த்ரோட்டு வந்து விடாமல் இருமல் வந்துகிட்டே இருக்குது. ஸோ அதனால தான் சாரி. இதில் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா இந்த லாஸ்ட் ஒனில் தீரே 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 தீரேன்னா தெரியும், மெது மெதுவாக, மெது மெதுவாக தான் வந்து மனா ரே மனா நடக்கும். என்னது தீரே சப்பு குச்சு ஹோய், எல்லாமே வந்து மெது மெதுவாக தான் நடக்கும். எல்லாமே வந்து எடுத்த உடனே அவசரமாக அப்படின்னு நடக்கும் அப்படின்னு நினைக்காதீங்க. நான் கூட அப்படி தான் யூடியூப் அப்படியே தான் நினச்சி பண்ணிகிட்டு இருந்தேன், பண்ணிகிட்டே இருக்கேன். சரி ஓகே, நம்மளுக்கான காலம் வரும், எங்களுக்கும் அப்படின்ற மாதிரி ஒரு காலம் வரும் அப்படின்ற மாதிரி நான் நினச்சி பண்ணிகிட்ருக்கேன். அதான் சொல்கிறாங்க, எந்த விஷயத்துக்கும் வந்து அவசரப்படாதீங்க. பட் நான் அவசரப்படலை அப்படின்னு நினைக்கிறேன். நான் இந்த ஃபைவ் இயர்ஸாக எடுத்துகிட்ருக்கேன் அப்படின்னா என்னுடைய பொறுமையும் மீறி எனக்கும் வந்து பேசிக்காகவே வந்து மனுஷங்க அப்படின்னா அவங்களுக்குன்னு ஒரு பொறுத்துக்கிற தன்மை ஒன்று இருக்கும் இல்லையா, அதையும் தாண்டி தான் நான் பண்ணிகிட்ருக்கேன் நான் நினைக்கிறேன். உங்களுடைய கருத்து என்ன அப்படின்றத எனக்கு கமெண்ட்டில் தெரியப்படுத்துங்க, ஓகேவா?
சப்போஸ் என் இடத்துல இருந்தீங்க அப்படின்னா நீங்கள் என்ன பண்ணுவீங்க? சேனலை குட் பண்ணிட்டு போயிடுவீங்களா? போதும் சும்மா டைம் வேஸ்ட் பண்ணி எல்லாத்தையும் திட்டு வாங்கிட்டு, எல்லோரும் வந்து கே கேவலப்படுத்திட்டு, எல்லோரும் கிண்டல் பண்ணிட்டு, அப்புறம் வந்து ஒரு சிலர் வந்து ஓ நீ நிறையா சம்பாதிப்ப, நிறையா பண்ணுவ அப்படின்ற மாதிரி கிண்டல் பண்ணுறது, எதுவுமே இல்லாமல் எதுக்கு நீ சும்மா எடுத்துகிட்ருக்க, வேஸ்ட் பண்ணிகிட்ருக்க டைமை அப்படின்ற மாதிரி சொல்கிறது, இந்த மாதிரி எல்லாம் கேட்டும் சப்ஸ்கிரைபர்ஸ், நான் எல்லா சப்ஸ்கிரைபர்ஸை வந்து தயவுசெய்து தப்பாக சொல்லலை, பட் அந்த மாதிரி சப்ஸ்கிரைப் ஆகலை, அப்புறம் லைக்கு கமெண்ட் இதெல்லாம் அவ்வளோவா இல்லை அப்படிங்கும்போது நீங்கள் என் இடத்துல இருந்தீங்கன்னா என்ன பண்ணுவீங்க அப்படின்றத எனக்கு கமெண்ட்டில் தெரியப்படுத்துங்க. அட்லீஸ்ட் யாராவது ஒரு சிலராவது இந்த விஷயத்தை ஸ்கிப் பண்ணாமல் கேட்டீங்க அப்படின்னா எனக்கு கமெண்ட்டில் தெரியப்படுத்துங்க, என் இடத்துல நீங்கள் இருந்தீங்கன்னா என்ன பண்ணுவீங்க அப்படின்னு. ஓகே, இப்போ இதில் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, தீரே தீரே ரே மனா அப்படின்னா எந்த விஷயமும் வந்து மெது மெதுவாக தான் நடக்கும். எல்லா விஷயமுமே வந்து உடனே எடுத்த உடனேயுமே வந்து இப்போ இன்றைக்கி பண்ணோம் அப்படின்னா இந்த வித்தின் செகண்ட், இன்றைக்கி பண்ணோம் அப்படின்னா நாளைக்கு அப்படின்ற மாதிரி இல்லை. அதுக்கு ஒரு எக்ஸாம்பிளோடு சொல்கிறாங்க. என்னென்னா, மாலி சீஞ்சை சௌகடா. மாலி அப்படின்னா தோட்டக்காரன், தோட்டக்காரன் வந்து சீஞ்சை அப்படின்னா நீரை வாரி ஊற்றுவது, நீரை ஊற்றுவதுன்னு சொல்லுவாங்க இல்லையா? ஸோ அந்த மாதிரி சௌகடா நூறு குடம் தண்ணியை என்னதான் வந்து எடுத்து எடுத்து நீங்கள் வந்து செடிகளில் ஊற்றுனாலும் உங்களுக்கு உடனே வந்து இன்றைக்கே வச்சு சாரி இன்றைக்கே வச்சு நாளைக்கே மரம் முளைச்சிராது. ரித்து ஆயே பல் ஹோய், அந்தந்த காலநிலை சமயம் அப்படின்றது இது இதுக்குன்னு ஒரு காலம் இருக்குது இல்லையா? இந்த காலத்தில் தான் இந்த செடி முளைக்கும், இந்த காலத்தில் தான் பூ வைக்கும், இந்த காலத்தில் தான் அது மரமாக பழமாக பழுக்கும் அப்படின்ற மாதிரி விஷயங்கள் இருக்கு இல்லையா? ஸோ அந்த மாதிரியான விஷயங்கள் காலநிலை அப்படின்றது வரும். ஆயே பல் ஹோய், அந்த மாதிரியான காலம் வந்தாதான் அதற்கான அந்த பலன் அந்த விஷயம் அப்படின்றது மாறுபடும். ஸோ நீங்களும் வந்து எந்த விஷயத்த வந்து செஞ்சாலும் அதற்கான காலம் டைம் அப்படின்றது எடுத்துக்கும். எடுத்த உடனே எல்லாத்துக்கும் அவசரப்படாதீங்க, அது அது நடக்க வேண்டிய நேரத்தில் மெதுவாக நடக்கும் அப்படின்றாங்க. ஓகே, தீரே தீரே ரே மனா தீரே சப் குச் ஹோய் மாலி சீஞ்சை சௌ கடா ரித்து ஆயே பல் ஹோய். ஃப்ரெண்ட்ஸ், நான் எடுத்த விதம் உங்களுக்கு புரிஞ்சிருந்தது, பிடிச்சிருக்கு அப்படின்னு நினச்சிங்கன்னா இந்த வீடியோவை லைக் பண்ணுங்கள். அண்ட் ஞாபகமாக நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அண்ட் நான் எடுத்த விதம் புரியுது பிடிச்சிருக்கு அப்படின்னா அது எனக்கு கமெண்ட்டில் தெரியப்படுத்துங்க. இதே மாதிரி விஷாரத் உத்தராத் படிக்கிற உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் இதை ஷேர் பண்ணுங்கள். எல்லோருக்கும் ஆல் the best. எல்லோரும் எக்ஸாமுக்கு நல்லா படித்து நல்லபடியாக எழுதுங்க. பாய்.